திருச்செந்தூர் முருகன் ஆசியோடு எல்லோரும் நலமுடன் வாழ நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி சரவணபவ பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அழகான ஒரு காணொளி அப்படின்னா, இந்த திசையில மட்டும் தலைவாசல் வாஸ்துப்படி வச்சுட்டா ஒரு 75% நீங்கள் உண்மையாலுமே மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டசாலி தான். இந்த தலைவாசல் வைக்கிறதுல தான் நிறைய பேர்த்துக்கு நிறைய கன்ஃபியூஷன். அப்போ இந்த தலைவாசல் எப்படி வச்சா நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக ஒரு 75% வாஸ்துல வளம் வரைய முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அழகான பதிவு. நம்ம சேனலை முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற அனைவருக்குமே என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். மற்ற நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துகள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக எந்த திசை வீடாக இருந்தாலும் சரி, கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, நம்ம எந்த திசை வீடாக இருந்தாலும் அதனுடைய தலைவாசல் நம்மளுக்கு தெரியும். சில பேர்த்துக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு நான் வரைபடத்தின் மூலமாக பண்ணுறேன். ஒருத்தர் வீடு வடக்கு பார்த்து கட்டுறாங்க. இப்போ வடக்கு பார்த்த வீடுனா சும்மா ஒரு சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுக்காக போடுறேன். இப்படி ஒரு வீடு, வடக்கு பார்த்த வீடு, ஒரு ஹால், ஒரு கிச்சன், ரெண்டே ரெண்டு பெட்ரூம். சிம்பிளாக நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக இது ஹாலு, இது கிச்சன், இது ஒரு பெட்ரூம்பு, இது ஒரு பெட்ரூம். எங்கே லெட்டின் பாத்ரூம் எல்லாம் காணான்னு கேட்காதீங்க, சும்மா நம்ம புரிதலுக்காக தான் போடுறோம். ஒரு உதாரணத்துக்கு இது ஒரு 31 அடி வச்சுருக்கிறோம். எல்லாமே சாம்பிளுக்கு தான் அளவு போட்டுருக்கிறோம். ஒரு 31 அடி வச்சுருக்கிறோம். இது வந்து நம்ம ஒரு 22 அடி இல்லைன்னா 22 அடியை வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ இது வடக்கு பார்த்த வீடு, தசை பார்த்துக்கணும். இது வடக்கு பார்த்த வீடு. அப்போ பொதுவாக இப்போ திசையில் வந்து பார்த்தீங்கன்னா இது கிழக்கு, இது மேற்கு, இது தெற்கு, இது வடக்கு. அப்போ இந்த மூலைக்கு பேர் வடகிழக்குன்னு பேர், இந்த மூலைக்கு வடமேற்குன்னு பேர். அப்போ எல்லாருமே பொதுவாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, இந்த உச்சப்பகுதி, அதாவது இந்த 22 அடியில் 11 அடியை சென்டர் பண்ணி இந்த வடகிழக்கு பகுதியில் எங்கே வச்சாலும் நம்ம ஈசானிய பகுதி உச்சப்பகுதி, இங்கே வச்சா தலைவாசல் நல்லா இருக்கும் அப்படின்னு பொதுவான ஒரு கான்செப்டில் எல்லாருமே வைக்கிறாங்க. இது சரியா அப்படின்னா இது கண்டிப்பாக நிச்சயம் சரிதான்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா தலைவாசல் மட்டும்தான் ஒரு வீட்டுடைய உள்ள நுழையக்கூடிய மிகப்பெரிய ஒரு பலம் அப்படின்னா உள்ள கால் எடுத்து வைக்கிறது தான். அப்ப இந்த இடத்துலயே கிட்டத்தட்ட பழைய சித்தாந்தங்களை நம்ம கடைபிடிக்கணும். இன்னைக்கும் பாருங்க, எத்தனை ட்ரீட்மெண்ட் வந்தாலும் சொல்றாங்களே, சளி பிடிச்சிக்கிச்சுன்னா சுக்கு கசாயம் வச்சு குடிங்க, சும்மா இருமல் சளி வருது அப்படின்னா துளசி தழை இந்த மாதிரி தலைகளை இது மாதிரி சொல்றாங்க. சிம்பிளான விஷயம். அப்போ முதல்ல நம்முடைய ஜாதகத்துடைய நிலைமைகளை அறிந்து தான் நம்ம பேசணும். நம்முடைய ஜாதகத்தை அறிந்து அப்படின்னா நம்முடைய ஜாதகம் 4ஆம் வீட்டுடைய திசை, தலைவாசலுக்கு உகந்த திசை எதுங்கிறத கண்டுபிடிச்சு அதனுடைய கிரகம் என்ன அப்படிங்கிறதை கண்டுபிடிச்சு அந்த கிரகம் உங்களுக்கு சாதகமான கிரகமா அப்படிங்கிறத நீங்க பார்த்து தான் முடிவு பண்ணணும். பொதுவா இப்ப எல்லாருமே இப்போ இது வடக்கு பார்த்த வீடு, வடக்கு பார்த்த வீட்டுக்கு எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இதை 9 கிரகங்களாக பிரிச்சு கிட்டத்தட்ட 1 2 3 4 5 6 7 8 9 பிரிச்சு இது சூரியன், இது சந்திரன், செவ்வா, புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது அப்படின்னு வைக்கிறாங்க. இது மனையடி சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய பழைய ஒரு நூல்கள் இருக்கக்கூடிய அந்த இருக்கக்கூடிய மெத்தேடு. நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு அறிவுபூர்வமா உங்களோட சிந்தனைக்காக நான் சொல்றேன். ஒரு உதாரணத்துக்கு இது எல்லாமே உச்சப்பகுதி தானே. அப்ப உச்சப்பகுதியில தலைவாசல் நம்ம வைக்கிறோம் அப்படின்ட்டு கேதுவோட பகுதியிலையோ அல்லது ராகுவோட பகுதியிலையோ அல்லது சனியோட பகுதியிலையோ இல்லைன்னா சுக்கிரனோட பகுதி, இந்த இடத்துல எங்கேயோ ஒரு பக்கம் தானே தலைவாசல் வைப்பீங்க. அப்ப ராகுவோட பகுதியில தலைவாசல் வைக்கலாமா? என்னோட கேள்வி அதான், நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். கேதுவோட பகுதியில தலைவாசல் வைக்கலாமா? கேதுவோட பகுதியில் தலைவாசல் வச்சால் பல தடங்கல்களும் இன்னல்களும் இடர்பாடுகளும் வரும். ராகுவுடைய பகுதியில் தலைவாசல் வைத்தால் நம்முடைய ஆசைகள், உல்லாசங்கள், நம்முடைய சல்லாபங்களுக்கு அதிகமாகி ஆடம்பரத்தை நோக்கி வாழ்ந்து அவர்கள் அதனால் நம்முடைய வாழ்க்கை சீரழியும் அப்படிங்கிறது. சனியுடைய பகுதியில் தலைவாசல் வைத்தால் எந்த ஒரு காரியங்களும் காலதாமதமாக முடியும். அதே மாதிரி மன வருத்தம், சங்கடங்கள், தொழிலில் ஒரு மன நிறைவு இல்லாமல் போவது, இது மாதிரி பல வருத்தங்களை நம்ம நிச்சயமா கொடுத்தே தீரும். அப்ப நீங்க எப்பயுமே உச்சப்பகுதிங்கக்கூடிய இந்த இடத்துல தான் நம்ம சூரியனுக்கு நம்ம போட்டு அடுத்தது சந்திரன், அடுத்தது செவ்வாய் அப்படிங்கக்கூடிய பகுதியில் அப்படியே வந்து இங்கே தான் ராகு கேதுன்னு முடியணுமே தவிர, ஆனா வடமேற்கு மூலையிலிருந்து ஈசானிய மூலைக்கு வர்ற மாதிரி தான் எல்லா நூல்களிலையும் போட்டிருப்பாங்க. அப்ப எல்லா நூல்களிலும் போட்டிருந்தா நீங்க ராகு கேது பகுதியில தலைவாசல் எப்படி உச்சப்பகுதின்னு அந்த இடத்த சொல்றீங்க? அப்ப உச்சப்பகுதி என்பது சூரியன், சந்திரன், புதன், குரு இந்த இடத்துல தானே வரணும். ஏன் இந்த இடத்துல ராகு கேதுல வருது? யாராச்சும் இது வரைக்கும் யோசனை பண்ணீங்களா? அப்ப பழைய சித்தாந்தங்கள்ல இருந்தா அதெல்லாம் அப்படியே கரெக்டுன்னு நம்ம முடிவு பண்ணிடக்கூடாது. அதையும் நம்ம நடைமுறையில அனுபவத்துல நிறைய பேர்த்துக்கு அதை போட்டு சக்சஸ் பண்ணி பார்க்கணும். அப்ப எல்லா இடத்துலையுமே அதனுடைய உச்சப்பகுதியில் தலைவாசல் வரணும் அப்படிங்கிறது தான் நம்ம பேசுறோம். ஆனா அந்த உச்சப்பகுதியிலேயே உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், புதன், குரு இந்த 4 கிரகங்களில் எந்த கிரகங்கள் வலிமையாக இருக்கிறதோ அந்த கிரகங்களுடைய பகுதியில் தலைவாசல் வச்சீங்கன்னா 75% நீங்க அதிர்ஷ்டசாலி தான். ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, இப்போ வடக்கு பார்த்த வீடா இருந்தாலும் சரி, கிழக்கு பார்த்த வீடா இருந்தாலும் சரி, இது வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. இது 31 அடின்னு வச்சிருக்கிறோம், இது 22 அடின்னு வச்சிருக்கிறோம். 11 அடி சென்டர்ல இந்த இடம். அதே மாதிரி கிழக்குல 31 அடினா 16 16 15.5 அடி இந்த இடம். இது எல்லாமே சிறப்பான உச்ச பகுதிகள், நல்ல பகுதின்னு அர்த்தம். இப்போ தெற்கு பார்த்ததுக்குன்னா இந்த இடம், அதாவது தெற்கு மையம் அப்படிங்கக்கூடிய இடத்துல இருந்து இந்த இடம் அக்னிமுலை வரைக்கும் இந்த இடமெல்லாம் உச்சம், நல்ல பகுதின்னு அர்த்தம். மேற்கு பார்த்ததுக்கு இந்த வாயு மூலை பகுதியிலிருந்து இந்த பகுதியெல்லாம் நல்ல பகுதின்னு அர்த்தம். அப்ப இந்த இடத்துல எல்லாமே தலைவாசல் வந்தா நீங்க ஒரு 75% அதிர்ஷ்டசாலி தான். ஆனால் இந்த இடத்துல வைக்கிறது தான் உங்களுடைய ஜாதகத்தை. நிறைய பேர் இந்த இடத்துல வச்சவங்கள ஜெயிச்சுட்டாங்களா? நிறைய பேர் தோத்தவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அப்ப அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? உங்களுடைய ஜாதகத்தில் 4ஆம் இடம், 4ஆம் இடத்து அதிபதியோடைய கிரகம் என்ன நிலையில இருக்கிறாரு, அவர் உச்சம் பெற்றிருக்காரா, ஆட்சி பெற்றிருக்காரா, நீசம் பெற்றிருக்காரா, இல்ல கெட்டவனோட சேர்ந்திருக்கிறாரா, இல்ல உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடியவனா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும். அப்படி தெரியாம நிறைய பேர் நான் உச்சப்பகுதியில் வைக்கிறேன், உச்சப்பகுதியில் வைக்கிறேன், உச்சப்பகுதியில் வச்சு வச்சு நிறைய கஷ்டப்படுறாங்க. அப்ப ஜோதிடமும் வாஸ்துவும் ஒன்றுக்கொன்று இணைந்துதான் செயல்படும். அப்பேற்பட்ட வேலையைத்தான் நம்ம ஜோதிடமும் வாஸ்துவும் பிரசன்னமும் டைரக்ஷனும் அனுபவங்களையும் வைத்து அந்த நான் தான் சொல்றேன், எந்த இடத்துலையும் வாஸ்து பார்த்தா அந்த அவங்களுடைய ஸ்பாட்ல போய் வாஸ்து பார்த்தால் அதற்கு பலம் அதிகம். அதுதான் 100% சக்சஸே தவிர, நான் வந்து பெங்களூர்ல இருக்கிறேன், நான் சென்னையில் இருக்கிறேன், நான் வாஸ்து பிளான் இங்கேயே போட்டு அனுப்புகிறேன், நீங்கள் முட்டு இதை மட்டும் அனுப்புங்க இடத்த, நான் இங்கேயே போட்டு உங்களுக்கு பக்காவாக அனுப்புகிறேன் அப்படின்னா ஆல்ரெடி 300 வீட்டுக்கு 400 வீட்டுக்கு போட்டு வச்சிருக்கக்கூடிய அந்த பேப்பரில் ஏதோ ஒரு பேப்பரை எடுத்து உங்களுக்கு தட்டி விட்டுறது. நீங்கள் அதை அது பிரகாரம் பார்த்துக்க வேண்டியதான். ஒரு வடக்கு பார்த்த வீடுனா எல்லாருமே 50 50ன்னு வச்சுருப்பாங்க. அதை அப்படி வச்சு அனுப்பிச்சி விட்டுறது. அது உங்களுக்கு சார் இது கொஞ்சம் பிடிக்கலன்னா இந்த இன்னொன்று அனுப்புகிறேங்க, இந்த சார் பிடிக்கல இன்னொன்று அனுப்புகிறேன், இப்படி போகும். இது நிறைய என் அனுபவத்தில் பார்த்துருக்கிறேன். என்கிட்ட வந்த வாடிக்கையாளரே ஒரு வீட்டுக்கு நான் போய் இங்கே வருமா இப்படித்தான் பார்க்கணும்னு சொல்லி முடிச்சிருந்தேன். அவங்க ஒரு பிளானை எடுத்து இப்படி நான் ஏற்கனவே ஒருத்தர்கிட்ட காமிச்சேன், நம்ம யாரையும் குறை சொல்லலை, இப்படியெல்லாம் இருக்கு. இதுதான் இந்த வாஸ்துல உண்டான விழிப்புணர்வு. இதை கண்டிப்பாக காசு ஒரு டைம் வீட்டை கட்டுறீங்க, நல்லா கட்டுங்க, சந்தோஷமா கட்டுங்க. நல்ல வாஸ்து நிபுணருடைய ஆலோசனையின் பேர் ஜோதிடத்தையும் உட்புகுத்தி கட்டினீங்கன்னா 75% கண்டிப்பாக மிகப்பெரிய சக்சஸ். அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.